Hello friends, பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் நூற்று ஆறு ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் நூற்று ஏழு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரத்து எழுபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு தொன்னூற்று ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு எழுநூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்து அறுநூற்று இருபத்தி மூன்று ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு ரூபாய்க்கும் பத்து கிராம் எண்பத்தி ஆறாயிரத்து இருநூற்று முப்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு தொன்னூற்று ஐந்து ரூபாயும் எட்டு கிராமிற்கு எழுநூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.